நாலு, ஸ்தோத்ரா. தேவன் மேல் விசுவாசமாயிருங்கள். பக்கத்தில் ஒரு தட்டு தட்டி சொல்லுங்க, ஆண்டவர் மேல விசுவாசமாயிருங்கள். யோவான் மூணாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய வாழ்வை தேவன் வைத்திருக்கிறார். அந்த புதிய வாழ்க்கைக்கு நான் என்ன செய்ய வேண்டும், அதை தான் பார்த்துட்டு வர்றோம். மூணு முப்பத்தி ஆறு, சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். குமாரனிடத்தில் ஆ விசுவாசமாய் இருக்கிறவன், எல்லாரும் சேர்ந்து, குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன்
விசுவாசமாயிருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்றான்.
ஆமென், அல்லேலூயா. பக்கத்துல ஒரு தட்டு தட்டி சொல்லுங்களேன், நித்திய ஜீவனை உடையவர்கள். கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய வாழ்க்கை என்பது இந்த உலகத்திலோட முடிந்து போவது அல்ல. நான் பாவத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும், பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும், மூன்றாவது தீர்மானம் பண்ண வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு அடுத்து விசுவாசமாய் நீங்கள் வரும்போது, இந்த விசுவாச வாழ்விலே நீங்கள் வரும்போது, நமக்கு தேவன் வைத்திருக்கிற வாழ்வு என்ன வாழ்வுனா நித்திய வாழ்வு. பக்கத்தில் ஒரு தட்டு தட்டி சொல்லுங்க, நித்திய வாழ்வு. அல்லேலூயா. அந்த நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு வேதம் தெளிவாக சொல்லுகிறது, குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன். அந்த இடத்துல இயேசுவினிடத்தில் அப்படின்னு போட்டு வாசிங்க. இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நாங்க சொல்றோம். பெண்கள் இருக்கிறவள், ஆ போட்டு வாசிங்க. இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான்.
நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறாள்.
இயேசுவை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, பிதாவாகிய தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும்.
அவள் மேல் நிலை நிற்கும் என்றான்.
பிதாவாகிய தேவனுடைய கோபம் பாவ வாழ்க்கையை விட்டு பரிசுத்த வாழ்வுக்கு வராதவன் மேலே பிதாவாகிய தேவனுடைய கோபம் சொல்லுங்க நிலை நிலை. நீங்க எங்க போனாலும் யார் மேலதான் நிற்கும்? அப்ப பாவத்தை விட்டு ஆண்டவரே என் மேல கிருபையாயிரும் என்று சொல்லும் போது எது என்னை விட்டு எடுபடுகிறது சொல்லுங்க? தேவனுடைய கோபம் என்னை விட்டு எடுபடுகிறது. எப்படி எடுபடுது? தேவனுடைய கோபம் என்னை விட்டு எப்படி போகுது? எனக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கடைசி சொட்டு இரத்தத்தையும் எனக்காக சிந்த ஒப்பு கொடுத்தபடினால் அந்த குமாரனாகிய இயேசுவை பிதாவாகிய தேவன் பார்க்கிறார். எனக்காக அவர் அடிக்கப்பட்டபடினால் அந்த கோபம் அப்படியே தணிந்து போகிறது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன். எப்படி விசுவாசிக்கிறேன்? எனக்காக அடிக்கப்பட்டீர், எனக்காக நொறுக்கப்பட்டீர். முள்முடி எனக்காக, கஷ்டமெல்லாம் எனக்காக, ஓ முள்முடி
எனக்காக,
ரத்தமெல்லாம்
எனக்காக,
பாவங்களை அறிக்கை செய்வேன், பாவங்களை அறிக்கை செய்வேன், பரிசுத்தமாகிடுவே, நான் பரிசுத்தமாகிடுவே. முள்முடி முள்முடி எனக்காக, ரத்தமெல்லாம் எனக்காக, முள்முடி எனக்காக, ரத்தமெல்லாம் எனக்காக, பாவங்களை அறிக்கை செய்வேன், பாவங்களை அறிக்கை செய்வேன், பரிசுத்தமாகிடுவேன்,
என் நான் பரிசுத்தமாகிடுவேன்.
ஹல்லேலூயா. குமாரனாகிய இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய வாழ்வை தேவன் வைத்திருக்கிறார். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். யோவான் ஆறு நாற்பது.
குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார்.
அப்ப பிதாவாகிய தேவனுடைய கோபம் என் தலையின் மேல் இருந்தது. உங்க தலையில இப்படி கையை வச்சு சொல்லுங்க, என்ன இருந்துச்சு இவ்வளவு நாள்? இவ்வளவு நாள் நல்ல முடி இருந்துச்சுன்றீங்களா? என்ன இருந்துச்சு தலை மேல? கோபம் இருந்தது. நான் ஆண்டவரை இயேசுவை நம்பும் போது இந்த கோபம் போய் பிதாவினுடைய சித்தம் என் தலை மேல வருது. இப்ப கையை வச்சு சொல்லுங்க, பிதாவினுடைய சித்தம் என் மேல் இருக்கிறது. எத்தனை பேருக்கு புரியுது? பிதாவினுடைய சித்தம் என் மேல் இருக்கிறது. அவர் சித்தம் இல்லைன்னா இங்க என்ன பண்ண முடியாது, வந்திருக்க முடியாது. அவருடைய சித்தத்துல நான் இருந்தா அவருக்கு சித்தமானது என் வாழ்க்கையில் வாய்க்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ சித்தத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு தேவன் ஒரு புதிய வாழ்க்கையை வச்சிருக்கிறார். ஆமாவா? இது வரைக்கும் நான் சொல்றேன், இங்க வர்ற வரைக்கும், நேற்றுக்கு வரைக்கும், இங்க வர்ற வர்றதுக்கு முன்னால வரைக்கும் இருந்த வாழ்வல்ல, இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புதிய வாழ்வை கொடுத்து ஒரு புதிய காரியத்தை செய்யும்படி ஆண்டவர் உங்களோட என்னோட பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாற்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம், குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும்
அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாயிருக்கிறது என்றார்.
எது சித்தம்? நான் கடைசி நாளில் இயேசுவோடு எழுந்து நிற்பேன். எனக்கு இம்மைக்கு மாத்திரமல்ல மறுமையிலும் ஒரு வாழ்வு இருக்கிறது. அவரோடு நித்திய நித்தியமாய் நான் வாழப் போகிறேன். அல்லேலூயா. ஒரு கிறிஸ்துவுக்குள் புது வாழ்வு என்பது ஒரு புதிய சிருஷ்டியாக மாறுவது. ஆண்டவர் இன்றைக்கு என்னை மறுபடியுமாக வனைவதற்கு அல்லது உருவாக்குவதற்கு, ஆதாமை எப்படி ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் உருவாக்கினாரோ அதே போல மீண்டும் என்னை என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது சொல்லுங்க? உருவாக்கணும். அதனால தான் சொன்னேன், இருதயத்தை பரிசோதித்து சிந்தைகளை அறிந்து என்னுடைய அவயங்கள் ஒவ்வொன்றையும் புடமிட்டு பார்ப்பதற்கு ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஆண்டவர் எந்தெந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாற்றணுமோ அதெல்லாம் மாற்றட்டும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இன்றைக்கு என்னை பலிபீடத்தில் ஒப்பு கொடுக்க போறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தாறாவது வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். யோவான் பனிரெண்டு நாற்பத்தி ஆறாவது வசனம்.
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வைத்தேன் வந்தேன்.
இந்த உலகத்தில் வெளிச்சமாக வந்தவர் இருளில் இராதபடிக்கு. பக்கத்துல தட்டி சொல்லுங்களேன், இனிமே நீங்க ஏன் சொல்ல மாட்டேன்றீங்கன்னு தெரியல, இனிமே நீங்க இருளில் இருக்க போவது இல்லை. அப்ப என்னவா இருக்க போறீங்க? அப்ப இருளில் இருந்து நீங்கள் வந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் போக போகிறீர்கள். யாவரும் எழுந்து நின்று நாம் ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு நீங்க நம்புங்க, பாவத்தை ஒத்துக்கொள்ளுங்கள், அறிக்கை செய்யுங்கள், தீர்மானம் பண்ணுங்கள், தேவன் மேல விசுவாசமாய் இருங்கள். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you Lord, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் ஒரு புது வாழ்வை ஆண்டவர் தரப்போகிறார். ஹalleluya. நம்புங்கள், தேவன் நம்மை உயர்த்துவார். நம்புங்கள், தேவன் நம்மை மேன்மை அடைய செய்வார். இன்றே ஒரு விடுதலை. எத்தனை பேர் என்னோட ஆண்டவர் பேசினார்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்படியே ஜெபிக்கலாமா? கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் இங்கிருந்து வீட்டுக்கு போகும்போது நீதிமானாக்கப்பட்டவர்களாய், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய், நித்திய ஜீவனை உடையவர்களாய், மறுவாழ்வை பெற்றவர்களாய் நீங்கள் வீட்டுக்கு போக போகிறீர்கள். நீங்கள் வேலை ஸ்தலத்துக்கு போகும்போது நீங்கள் அப்படிப்பட்ட புது சிருஷ்டியாக இருக்க போகிறீர்கள். ஓ ராபா ஷந்தல் கரதுர் யாந்தோ ராபா ராபா. தேவன் மேலே விசுவாசம், இயேசு கிறிஸ்துவின் மேலே விசுவாசம். நீ விசுவாசித்தால், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய், தேவனுடைய மகிமையை காண்பாய். எது உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் தடையாக இருந்ததோ அந்த தடைகள் உடைக்கப்படுகிற ஒரு நேரம் இது. யாரையும் வேடிக்கை பார்க்குற நேரம் அல்ல. இவ்வளவு நேரம் ஆண்டவருடைய நல் வார்த்தைகளை நீங்கள் கேட்டீங்க. ஆண்டவர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லப்பட்ட நல் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் தவறி போக விடுவதில்லை. தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, இவ்வளவு நேரம் ஆண்டவர் வார்த்தையை கேட்ட நீ இப்பொழுது எழுந்து நிற்கிறாயானால் உனக்காக தேவன் எழுந்து நிற்பார். உனக்காக தேவன் எழுந்து நிற்கப் போகிறார். உனக்கு சொன்ன காரியங்களை வாய்க்க பண்ணும்படி உன்னை ஒரு புது சிருஷ்டியாக மாற்றி, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்றபடி உன்னை வீட்டுக்கு அனுப்புகிற கர்த்தர் ஒரு ராபா சந்த ரகீதா ராபா ஹந்து நமாலபா. அந்நிய பாஷையில் அப்படியே அப்படி ஆவில நிரம்பி, ஆண்டவரே என்னை ஒரு விசை புடமிட்டு பாரும், ஒரு விசை என்னை சீர்படுத்தும் ஆண்டவரே, என்னை ஒரு விசை சரிபடுத்தும் ஆண்டவரே. எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேர் ஜெபிக்க முடியும்? ஒரு விசை என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, ஒரு விசை என்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு நீர் என்னை வீட்டுக்கு அனுப்பும் போது நான் ஒரு புதிய மனுஷனாய் போக விரும்புகிறேன், நான் ஒரு புதிய மனுஷியாய் போக விரும்புகிறேன், நான் ஒரு தேவ பிள்ளையாய் போக விரும்புகிறேன். எத்தனை பேர் அப்படிப்பட்டவங்க நீங்க வலது கரத்தை உயர்த்துவீங்க? நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். தேவன் கொடுத்த அதிகாரத்தின்படி உங்களை வாட்டி வதைக்கிற சத்ருவின் கிரியைகள், உங்களை சஞ்சலப்படுத்துகிற காரியங்கள் இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் அவை ஒன்றுமில்லாமல் போவதாக. லீபா ராகா தரா சந்துரே வெலவா ரபா சந்துரபா. நன்றி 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 ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே நான் இந்த இடத்துல வந்தது சஞ்சலத்தோட தான் வந்திருக்கிறேன், இந்த இடத்துல வேதனையோட தான் வந்திருக்கிறேன், இந்த இடத்துல ஒரு குற்ற மனசாட்சியோட தான் வந்திருக்கிறேன். ஆனா இன்றைக்கு என்னை வீட்டுக்கு அனுப்பும் போது நீர் சுகத்தோடு அனுப்புவீராக. ஓ பலவீனம் மாறப்பட்ட பலத்தோடு அனுப்புவீராக. கல்வாரி ரத்தம் கொண்டு கழுவப்பட்ட ஒரு புது சிருஷ்டியாக. ரீபா ஹாதா ரஷி காதா ரபா. ஆவில நிரம்பி அப்படியே ஜெபிக்கலாமே, ஆவில நிரம்பி ஜெபிக்கலாமே. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் எது என்று தெரியாமல் இருக்குமானால் இன்றைக்கு பரிசோதித்து பார்த்து இன்றைக்கு எந்தெந்த காரியங்களை சரிப்படுத்த ஆண்டவர் ஆமென் ஆண்டவர் சரிப்படுத்தணுமோ அந்தந்த காரியத்தை சரிப்படுத்தும்படி அப்படியே ஒப்பு கொடுப்பீர்களானால் இன்றைக்கு அந்த இடத்தில் தேவனுடைய கோபம் இருந்த இடத்தில் தேவனுடைய இரக்கம் வருகிறது, தேவனுடைய கிருபை வருகிறது, தேவனுடைய பலன் வருகிறது. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு ஒரு பெரிய டெலிவரன்ஸ் உண்டாவதாக, இன்றைக்கு கட்டுகள் அறுக்கப்படுவதாக, இன்றைக்கு சத்ருவினால் பீடிக்கப்பட்டிருந்த அந்த நினைவுகள், ஆமென், தூக்கமில்லாத தன்மைகள், இன்றைக்கு புரண்டு புரண்டு படுத்து வேதனையோடு சஞ்சலத்தோடு இருக்கிற அந்த நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ரீபா ஹாதா ராதா ரபா சந்தரா லபா ரதியந்தரபா லபா. ஆண்டவரே ஆண்டவரே, இதோ இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களை அறிக்கை பண்ணுகிறோம் ஆண்டவரே. என் சஞ்சலத்தை அறிக்கை பண்ற ஆண்டவரே, என் உபத்திரவத்தை அறிக்கை பண்ற ஆண்டவரே, என் பாடுகள் வேதனைகளை அறிக்கை பண்ற ஆண்டவரே, இன்றைக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை. உன் சூழ்நிலைகளை மாற்றுகிற கர்த்தர் உன் அருகில் இருக்கிறார். உன் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் உன் அருகில் இருக்கிறார். உனக்கு விடுதலை உண்டு, உனக்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்தில் எனக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. ஓ, எத்தனை நாட்கள் இந்த தரித்திரமான வாழ்க்கை, எத்தனை நாட்கள் இந்த குறைவான வாழ்க்கை, எத்தனை நாட்கள் இந்த சஞ்சலத்தோடு வாழ்வது. இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய வாழ்வு, கிறிஸ்துவுக்குள் ஒரு மறு வாழ்வு, கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய ஜீவன் உண்டாவதாக, புதிய எண்ணங்கள் உண்டாவதாக, புதிய ஆலோசனைகள் உண்டாவதாக, புதிய வழிகள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக.